வணக்கம், நான் உங்கள் A L P C R Muthu கோவையிலிருந்து பேசுகிறேன். குருவே சரணம். என்னருமை குருநாதர் ஐயா பொதுவுடைமூர்த்தி சொன்ன ஒரு சூட்சம விதியை வைத்து இன்றைக்கு நான் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் ஒரு வீடியோ கேமராவோடு கூட போய் என்னுடைய வீட்டுக்கு க்ளீன் பண்ணணும், நான் ஒரு மூணு டாலர் தர்றேன் அப்படின்னு சொல்கிறார். ஒரு சிலர் வந்து இல்லை மூணு டாலர் குறைவாக இருக்கிறது வேண்டாம் என்று சொல்லுறாங்க. அதில் ஒரு பெண்மணி நான் செய்து கொடுக்கிறேன், குறைவாகத்தான் இருக்கிறது, இருந்தாலும் பரவாயில்லை, நான் செய்து கொடுக்கிறேன் என்று அவர் வீட்டுக்கு தன்னுடைய கை குழந்தையோடு கூட போகிறார். அப்போது அந்த வீட்டை சுத்தப்படுத்தி கொண்டே இருக்கும்போது கேட்கிறார்கள், உங்களுக்கு வயது என்னாச்சு? எனக்கு வயது இருபத்தி ஐந்து ஆகிவிட்டது. என்னுடைய கணவர் விபத்திலே இறந்து விட்டார். என்னுடைய தாய் நான் பதினேழு வயது இருக்கும்போது இறந்து விட்டார். என் தகப்பன் இறந்தது எனக்கு தெரியாது என்றெல்லாம் அவருடைய அவருடைய வாழ்க்கை நெறிகளை சொல்லி கொண்டிருக்கும்போது அந்த வீட்டை அழகாக சுத்தம் செய்கிறார். அந்த வீட்டை அழகாக சுத்தம் செய்யப்படுகிற போது இவருக்கு வந்த சந்தோஷம், உங்களுக்கு இப்படி ஒரு சொந்தமாக ஒரு வீடு இருந்தால் எப்படி இருக்கும், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்றெல்லாம் விசாரித்து விட்டு அவர் சொல்கிறார், நகரத்திலே உங்களுக்கு ஒரு சொந்தமாக ஒரு வீடு வேண்டுமா? விருப்பம்தான், கனவுதான், அது நடக்குமா என்று எங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்கிறார். சரி, அந்த வீடு சுத்தம் செய்யப்பட்டது. அவர் அதற்கான பேசிய தொகையை மூன்று டாலரை கொடுக்கிறார். அந்த தாய் சந்தோஷமாக பெற்றுக்கொள்கிறாள். உடனடியாக என்னுடைய நண்பர்கள் எல்லாம் வருகிறார்கள் அந்த வீட்டுக்கு என்று சொல்லுக எல்லாம் வருகிறார்கள். அவர்கள் முன்னிலையில் வைத்து ஒரு டாக்குமெண்ட்டை அந்த தாயின் அந்த மகளுடைய கையிலே கொடுக்கிறாள். அந்த டாக்குமெண்ட்டிலே அந்த வீடு உங்களுக்கு தான், நீங்கள் வைத்து கொள்ளுங்கள், உங்கள் குழந்தை ஒன்றரை வயது இருக்கிறது, அந்த குழந்தை இங்கு வளரட்டும், இங்கே இருந்து நகரத்திலே படிக்க வையுங்கள் என்று கொடுக்கிறாள். அதை பார்த்தவுடன் எனக்கு என் குருநாதர் சொன்ன ஒரு வார்த்தை வெளிப்பட்டது. ஏஎல்பி லக்னம் விருச்சகமாக சென்று அதில் அனுச நட்சத்திரம் இரண்டாம் பாதம் போகும் வேளையில் லக்ன புள்ளியும் லக்ன புள்ளி அனுச நட்சத்திரம் சனியினுடைய திசை நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ கோச்சாரத்திலே சனி வந்து கும்பத்திலிருந்து தன்னுடைய பத்தாம் பார்வையாக தன்னுடைய ஏழாம் பார்வையாக அவருடைய பத்தாம் வீட்டை பார்க்கிறது.
இதில் அந்த பத்தாம் வீட்டினுடைய நட்சத்திர புள்ளி கேது, அதாவது வந்து மக நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கேது கோச்சாரத்திலே தன்னுடைய பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். இந்த சூழல்கள் எல்லாம் நடக்குகிற போது ஒரு ஒருவருக்கு திடீர் அதிர்ஷ்டம், அதாவது வந்து குருநாதர் சொல்லியிருப்பார், ஏஎல்பி வீடியோக்களில் பார்த்தால் தெரியும், அனுச நட்சத்திரம் இரண்டாம் பாதம் செல்லுகிற போது அவர்களுக்கு ஒரு திடீரென்று அதிர்ஷ்டம் வரும், பல மில்லியன் டாலர்ஸ் ட்ரில்லியன் டாலர் கிடைத்ததெல்லாம் அந்த காலகட்டத்தில் தான் என்று சொல்லுவார். அதுபோல இந்த தாய்க்கு அப்படி கிடைத்திருக்கும். அதாவது அவருடைய ஏஎல்பி லக்னம் விருச்சகம் சென்று கொண்டிருக்கும். அதிலே அவர் அனுச நட்சத்திரம் இரண்டாம் பாதம் போய்கொண்டிருக்கும். இப்போது கோச்சார சனி விருச்சிகத்திலிருந்து நாலாம் வீடாகிய வீட்டிலே இருக்கிறார், அதாவது கும்பத்தில் இருக்கிறார். அங்கே இருந்து பத்தாம் வீடு சுத்தம் செய்கிறார்கள். அந்த பத்தாம் வீடு அவருடைய உத்தியோகம் சுத்தம் செய்கிற உத்தியோகமாக இருந்தது. பத்தாம் வீட்டை பார்க்கிறார். அந்த பத்தாம் வீட்டினுடைய நட்சத்திர கேது சென்று கொண்டு அந்த கேது பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். இத்தனை சம்பவங்களும் நடந்திருக்கும் என்று யூகித்த போது பெரும் பிரமிப்பு. ஒற்ற வார்த்தை என்னுடைய ஒத் ஒரே ஒரு சொல் என்னுடைய குருநாதர் சொன்னார், அனுச நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ஒருவருக்கு செல்லுமானால் அவருக்கு பெரிய அதிர்ஷ்டம் வரும் என்று. மேபி ஒருவேளை அந்த பெண்ணுக்கும் அப்படி சென்றிருக்கலாம் என்பது என்னுடைய யூகிப்பு. அருமையான இந்த ஏஎல்பி கலையை நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு அநேக பொக்கிஷமான ஞானத்தை என் குருநாதர் அள்ளி கொடுப்பார். நன்றி, வணக்கம்.